அம்மா எப்படி இருக்கு பிள்ளை?
பரவாயில்ல, நல்லா இருக்குண்ணே.
டாக்டர் என்ன சொல்லி இருந்து? டெஸ்ட் ரிப்போர்ட் வந்ததா? எத்தனை கட்டி இருந்தது?
ரிப்போர்ட் வந்து பிரச்சனை ஒன்றும் இல்லை, ஒரு கட்டு தான், அதுவும் சாதாரண கட்டி தான் அது.
என்னது சாதா கட்டி தானா?
ஏன் நீங்கள் வேற ஏதாவது கட்டி இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தீங்களா?
இல்ல பிள்ளை, நான் வச்சட்டா புறவு போன் பண்ணி என்ன?
கடவுளை, இனி இவ்வளோ ஊரில் என்னத்தெல்லாம் சொல்லி உண்டாக்க போறாளான்னு தெரியலையே.
என்னக்கா சொல்லுங்க. மற்றவளு உண்டுல்ல எட்டோ பத்தோ கட்டி இருந்துதான் பாத்துக்கா. அப்படியா? மற்ற கட்டி தானே? மற்ற கட்டின்னு தான் தோணுது. அவன் அப்படிதான் லைட்டா சொன்னான். சரி நான் வச்சட்டா, இனி ஒண்ணு ரெண்டு பேர்ட்ட சொல்ல வேண்டியது இருக்கு. ஹலோ, நம்ம அறிஞ்சது உண்மைதான் பாத்துக்கா. டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியாச்சா மற்ற கட்டி தான் என்ன. இவளுக்கு இது தேவைதான். சரி நான் வச்சட்டா, இனி ஒண்ணு ரெண்டு பேர்ட்ட சொல்ல வேண்டியது இருக்கு. ஹலோ, நம்ம அறிஞ்சது உண்மைதான் பாத்துக்க. அவ பழச்ச மாட்டான் டாக்டரே சொல்லியாச்சா. முகன் தான் என்னட்டா விழிச்சு சொன்னேன். சரி நான் வச்சட்டா, இனி ஒண்ணு ரெண்டு பேர்ட்ட சொல்ல வேண்டியது இருக்கு. கேட்டியா? நம்ம அறிஞ்சது உண்மைதான் பாத்துக்கா.
பார்த்தீங்களா, இப்போலாம் இதே போல திருந்தா ஜென்மங்க ஊரில் இருக்க தான் செய்யுது. ஊர் தெரிஞ்சுன்னா பறக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுவேன்.